என்ன டீ கடை.
என்ன கடை வச்சிருக்க? இது என்ன பழம்?
பலாப்பழம்.
கிண்டல் பண்ணியா?
நீ என்ன கிண்டல் பண்றியா?
அட வாழைப்பழம்யா.
டேய் தெரியுதுடா, அப்புறம் என்ன கேக்குற?
இந்த பழத்தை என்னால திங்க முடியல.
எங்க வாயை காட்டு. இந்த வாயை வச்சிட்டு நீ எல்லாம் வாழைப்பழம் சாப்பிட ஆசைப்படலாமா?
அப்ப நாங்க வாழைப்பழம் திங்கிறது எப்படி?
பழனிக்கு போ, பழம் சாப்பிடணும் ஆசையா இருந்தா அங்க பழத்தை பஞ்சாமிரதமா கரைச்சு வச்சிருப்பாங்க. இந்த வாய்க்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பஞ்சாமிரதம். வாங்கி ஒரு கையில ஊத்தி ஒரு நக்கு நக்கிட்டு போடா.
அப்ப இது என்ன பண்றது?
போட்டாங்க. இந்தாடா நீ தின்றா. டேய் இங்க வாடா. உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன். இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது. டேய் தேஞ்சு போன ஐம்பது பைசா மாதிரி மூஞ்சி வச்சிட்டு கொஸ்டின் பண்ற. போடா ராஸ்கல்.
யோ, உங்க கடை டீ நல்லா இருக்குமா?
ஆ ஏன் நல்லா இருக்காதுன்னு எந்த பண்ணாடையாவது சொன்னானா? ஜிடி நாயுடு தெரியுமா விஞ்ஞானி? அவர் ஃபார்முலா கடை இது. அவர் ஒரு பழத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு. எங்க கடை டீ இருக்கே ஏகப்பட்ட டேஸ்ட். ஒரு டீ எடுத்து ஒரு வா குடிச்சா டீ மாதிரி இருக்கும், அடுத்த வா குடிச்சா காபி மாதிரி இருக்கும், இன்னொரு வா குடிச்சா ஓவல் கொக்கோ மாதிரி இருக்கு. உங்களுக்கு எத்தனை டீ வேணும்?
ரெண்டு.
Master two tea order. கேள்விப்பட்டிருக்கியா?
ம்,
அவர் இந்த ரோட்ல போகும்போது கம்பல்சரியா நிறுத்தி ரெண்டு கப் டீ சாப்பிட்டு தான் போவாரு.
அப்படிங்களா?
டேஸ்ட்.
கந்தசாமி இங்க வா, கொண்டு போய் கொடு.
சீக்கிரம் கொண்டாயா. புரியுது. ம்.
என்னது
என்னமோ பெருசா அவர் சாப்பிட்டுட்டே இவர் சாப்பிட்டுட்டே அப்படி இப்படின்னு சொன்னீங்க.
இல்ல இல்ல அது
இப்படிதான் ஊர் ஜனங்களை ஏமாத்திட்டு இருக்கீங்களா? இத பார், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கூப்பிடுவேன், போலீஸ கூப்பிடுவேன், இந்த இடத்தையே காலி பண்ண வச்சிருவேன். என்ன யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க? யோ, என்னைய வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நாக்க புடிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேளுங்கயா.
இல்ல
யோ, நாக்க வேணாலும் புடிங்கய்யா, ஆனா நாலு வார்த்தை மட்டும் கேட்டாதீங்க. உங்க வாய் நாத்த என்னால தாங்க முடியாது.
இவ்வளவு பெரிய பூச்சி விழுந்திருக்கு, கண்ணு தெரியல.
தெரியல.
இவ்வளவு பெரிய கண்ணாடி போட்டு உனக்கே கண்ணு தெரியலன்னா இவருக்கு எப்படியா தெரியும்?
எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் பொண்டாட்டி யாரையா பதில் சொல்வா?
அண்ணா நான் என்னங்கண்ணா சொன்னேன்? டேய் அண்ணா,
ரெண்டு பேர்த்து எருமாடு வயசாச்சு, புத்தி உங்களுக்கு
இல்லைங்கண்ணா.
ஏ, டீயை குடிச்சு பார்த்து போட்டு தானே அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்.
அண்ணா அப்படி குடிச்சா அது எச்சிட்டீங்கண்ணா.
யோ, இதுக்கெல்லாம் தண்டனை என்னன்னு தெரியுமா? பதினாலு வருஷம் கொலை கேஸ்க்கு சமம்.
ஐயோ, இந்த கடைக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைங்க. நான் வேலைக்கார பையன், மாவாட்டுவேன், தண்ணி எடுத்து வைப்பேன், அவ்வளவுதானுங்க. ஓனர் இவர்தாங்க.
கந்தசாமி,
இவ்ளோ கேட்டுட்டு இருக்கேன், மர மாதிரி நின்னுட்டு இருக்க. ஒண்ணு ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உன்னை காப்பாத்திருச்சு. இல்லைன்னா ஒரு வழி பண்ணிருப்பேன்.
இதுக்கு தான் சொல்றது, பாலை வாங்கணும்னா அதுல பூச்சி மருந்து அடிச்சிருந்தா இன்னைக்கு நமக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா?
பூச்சி மருந்தா?
ஆமா,
அத பால்ல கலக்கிறதா?
பால்ல. ஓ, அது வயல்ல கலக்கிறது.
ஏய், பரீட்சைன்னு சொன்னேன்,
நாளைக்கு பரீட்சை அதான்.
படிச்சது போதும், போய் படுத்துக்க.
சரிண்ணே.
என்னண்ணா?
சாப்பிட்டியம்மா?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியம்மா?
ஏப்பா, ஆறு மணிக்கு கடை சாத்திட்டு போனவன் இந்நேரம் வரைக்கும் காணோம். நான் ஒருத்தங்க திக்கு திக்குன்னு உட்கார்ந்துருக்கேன்ல, எங்கப்பா போனேன்?
தங்கச்சி கல்யாணத்துக்கு நகை நட்டல் வாங்கிட்டு வந்திருக்க, சரியா இருக்கான்னு பாரு.
ஏப்பா, நீ ஒருத்தனா கடந்து அல்லாடிட்டு இருக்கியே, தம்பி படிச்சது போதும், அவனையும் ஒரு வேலையில சேர்த்துட்டா உனக்கு கொஞ்சம் பாரம் குறையும்ல.
ஏமா, இந்த விஷயத்தை பேச வேணாம்னு எத்தனை தடவை நான் உனக்கு சொல்லியிருக்கேன். அப்பா செத்ததுக்கு அப்புறம் நான் ஒருத்தன் படிப்பை நிறுத்தினது போதும். அவர் உயிரோட இருந்தா இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பாங்களோ அப்படிதான் இப்போ இருக்கணும். வாரால என் தலையில இருக்கட்டும். சாப்பாடு போடுமா?
இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்க?
பல்லி.
கந்தசாமி,
என்னப்பா?
அங்க பாரு.
இல்லை இல்லை, மொட்டை மொட்டை, ஏ மொட்டை மொட்டை, ஏய் தகல் பாச்சா வேலை என்கிட்ட வச்சுக்காத, வேண்டாம், சொன்னா கேளு. மொட்டை மண்டை பல்ட்டி அடிக்கிற நீ, இது மாதிரி எத்தனை பல்ட்டி ஹை ஜம்ப் லோ ஜம்ப் எல்லாம் அடிச்சவனா தெரியுமா? அடி மாவன பாட்டி பாடி.
இந்தாங்க.
அண்ணே குடுத்துறேனே, அண்ணே குடுத்துறேனே, அண்ணே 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 குடுத்துறேனே.
ஏண்டா டேய், முந்தா நாள் நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்ட. அன்னைக்கே என் கையில மாட்டிருந்தேன்னா தென்னந்தோப்புக்குள்ள தூக்கிட்டு போய் மொத்த துணியை உருவி பெண்ட் எடுத்திருப்பேன். எடா காசு எடா.
அண்ணே இருக்கிறது ஐம்பது ரூபாய் தானே, இப்ப இதை வச்சுக்கோங்க அண்ணே, மீதி அப்புறமா கொடுத்துறேண்ணே.
எப்படி தர மீதி?
இப்பதானே வேலைக்கு சேர்ந்திருக்கேன்,
மாசத்துக்கு எவ்வளவு சம்பாதிக்கிற?
ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறேனே.
அப்ப இந்த நானூத்தி ஐம்பது ரூபாயில எப்படி குடும்பத்தை நடத்துவ?
ஊர்ல நம்மள மாதிரி இழிச்சு வாயனுங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களை எல்லாம் வரிசையா அடிக்கிறது தான்.
சரி, இதை நீயே வச்சுக்க. ஜாஸ்தி சம்பாதிக்கும் போது கொண்டு வந்து கொடு. என்ன?
டேய் இந்த பார், இதையும் வச்சுக்க. குடும்ப கஷ்டம் தாங்க முடியலன்னு வையே, இதுலயே தொங்கிரு.
ஐயோ பாவண்டி, நல்ல மனுஷன் கிட்ட போய் தகராறு பண்ணிட்டோம்.
டேய் கிருஷ்ணசாமி, உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
என்னம்மா, என்ன விஷயம்?
உனக்குன்னு இருக்கிறது இந்த கடை ஒண்ணுதான், அதையும் அடமானம் வச்சுதான் உன் தங்கச்சிக்கு நகையும் துணி கொண்டு வந்திருக்கியாமே. என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா? நம்ம தகுதிக்கு இந்த சம்பந்தம் வேண்டான்னு சொன்னேன், கேட்கல. இப்ப கடன் தள்ளாடு.
ஏம்மா, இதை சொல்றதுக்காகவே எவ்வளவு தூரம் வந்தே? அம்மா, எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி. அதை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா போதும். இந்த கடை என்ன, இந்த மாதிரி பத்து கடை வாங்குவேன். நீ கவலைப்படாம வீட்டுக்கு போ.
என்னமோ செய். ஆ, இன்னைக்காவது நேரத்தோட வீட்டுக்கு வந்து சேரு.
என்னம்மா வரப்போமா?
ம்,
ம், இப்ப என்ன பண்ண போறேன்னு பாரு.
வேண்டாண்டி, விட்டு
சும்மா இரு. யோ, என்னையா டீல சர்க்கரையே இல்ல?
என்னம்மா சொல்ற? டீலே சர்க்கரை இல்லையா? நான் தான் ரெண்டு கரண்டி போட்டேனே.
அப்ப எப்படியா இல்லாம போவோம்?
நான் தான் போட்டேன்னு சொல்றேன்ல.
அப்போ நான் என்ன பொய்யா சொல்றேன்? எங்க இந்த டீல சர்க்கரை இல்ல தானே?
இது டீயே இல்லம்மா.
ம், கேட்டியா?
யோ, ஏன் போய் சொல்ற? கந்தசாமி கொஞ்சம் பார்ப்பா.
டேய், உனக்கு நாக்கே இல்ல, அப்புறம் எப்படி சர்க்கரை பத்தி தெரியும்? சுமாரா.
சரி, எதுக்குமா உன் இந்த வா புடி.
யோ நிறுத்தியா? இதுல சக்கரை போடுறத பத்தி பிரச்சனை இல்ல, சக்கரை இருக்கா இல்லையாங்கிறதா பிரச்சனை. இந்தா குடிச்சு பாத்துட்டு சொல்லு.
கொண்டாமா, நீ குடிச்ச டீய நான் குடிச்சு பார்த்துட்டு சொல்றேன்.
ஆமாமா வாமாமா இந்தாமாமா போடா போடா போடா.
யோ நிறுத்தியா? இந்தா குடிச்சு பாத்துட்டு சொல்லு. குடியா? யோ சும்மா பாக்காம குடிச்சிட்டு சொல்லியா?
என்ன?
கிருஷ்ணசாமி, பொம்பளை கையால வாங்கி சாப்பிடுறதுக்கு நாட்டுல ஒவ்வொருத்தனும் அலையோ அலையன்னு அலையிறான். நீ அலையாம கொள்ளாம தானா வருது. வாங்கி அடி, அடிச்சு பார்த்து சொல்லு.
ம்,
குடியா?
குடிக்கிறாரு. ஏய், இந்த டீல சர்க்கரை இருக்க.
இப்ப இருக்கும்யா. ஏன்னா இதுல என் உதடு பட்டிருக்குல்ல. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கியா?
காலையில இருந்து வயித்துக்குள்ள எலி கரண்டர் மாதிரி கரபுரா கரபுரான்னு ஒரு சத்தம். நம்ம கடையில இருந்து ரெண்டு மசால் வடை எடுத்து தின்னுட்டேன். இந்த பாரு, நம்ம கடை மசால் வடைய இனிமே நான் திங்கிறது இல்லைன்னு சத்தியம் பண்ணிட்டப்பா.
கந்தசாமி, அந்த பொண்ணோட உதட்டு பாத்தியா?
எந்த பொண்ணு?
அதான் நம்ம கடையில் தகராறு பண்ணிச்சே.
ஆ, சிவப்புண்ணா?
ரொம்ப சிவப்பா இருக்குல்ல, வெள்ளை கரைச்சி உதட்டு மாதிரி.
ஆட நீ நம்பாதப்பா இந்த காலத்து பொண்ணுங்களெல்லாம்.
ஏன்
அவளுங்கெல்லாம் உதட்டுக்கு செக்க செவேன்னு சாயத்தை பூசி ஏமாத்திடுவாளுங்க. நீ ஏமாந்துறாத.
அப்படியெல்லாம் இருக்காதுப்பா. அந்த பொண்ணு முகத்தை பார்க்கும்போது எவ்வளவு லட்சணமா இருந்தது.
அப்படியா?
ம், அது மட்டுமா, அவன் நடக்கும்போது எவ்வளவு நளினமா இருந்தது தெரியுமா?
எப்படி? இப்படியா இப்படியா?
போப்பா.
அட நீ எப்ப வைக்கப்படுற? நாளைக்கு அந்த பொண்ணு கடைக்கு வந்தா பல்லு இடிச்சிட்டு நிக்காத, முறப்பாயிரு. ஓரக்கண்ணால வேணா பாத்துக்க.
ஏன்
ஓய், ஒரு பொண்ணெல்லாம் செட்டப் ஆக வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா. ஏப்பா அவசரப்படுறீங்க? இந்த பாரு, இன்னொரு தடவை அந்த பொண்ணு டீ கடையில வந்து கலாட்டா பண்ணா ஏண்டி என் கடைக்குள்ள வந்து கலாட்டா பண்றேன்னு
இங்கெல்லாம் பிடிக்க முடியாது.
இங்க பிடிக்க மாட்டியா? அப்ப அங்க வாழத்தோப்புல வச்சு புடி.
முடியாதுப்பா,
கடையில வந்து எவ்வளவு கலாட்டா பண்ணிருக்காவா?
முடியாதுப்பா.
இல்ல நீ புடிக்கிற அந்த கண்கொள்ளா காட்சியை நான் பாக்குறேன்.
என்ன?
யோ,
மறுபடியும் தகராறு பண்ண வேண்டாயா? தாக்கு தாக்கு விடாத தாக்கு, அப்படி தாக்கு.
ஏய், ஏன் கடையில வந்து கலாட்டா பண்ண
அது ஏன் தப்பு இல்ல,
பின்ன ஒப்பந்தப்பா
சொல்லு.
மச்சம் பண்ற தப்பு.
மச்சான அவன் வேறயா? அந்த நாய்கிட்ட சொல்லி வை, மூஞ்சி தரையில வச்சு தரத்தரன்னு தேய்ச்சி போடுவேன்.
அதுல மச்சம்
மச்சுமா,
மச்சம் என் உடம்புல எட்டு மச்சம் இருக்குது. எட்டு மச்சம் இருக்கிற பொண்ணுங்களா இப்படித்தான் கலாட்டா பண்ணுவாங்க.
இப்ப என்ன பண்றது?
உலகத்திலேயே மொத அதிர்ஷ்டசாலி நீ தான். எட்டு மச்சத்தையும் காமி, அப்பதான் விடுவோம்னு ஒரு அதிரடி தாக்கு தாக்கு.
எட்டு மாசத்தை காட்டு, அப்பதான் அவனை விடுவேன்.
அவ்வளவுதானே? வா.
என்னப்பா
ஏய் மச்சமன்ன டீ கடை வரைக்கியா இவ்வளவு வீசியா காட்டன்னு கூட்டி போறா?
மச்சத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டல, சீக்கிரம் வாயா.
நானும் பாக்கணும்.
அந்த ஆளு அந்த பக்கம் திரும்பி நிக்க சொல்லு, அப்பதான் நான் காட்டுவேன்.
இந்த பாருமா, உலகத்திலேயே நீ மாலை கண்ணுக்காரனை பாத்திருப்ப. எனக்கு தண்ணியை கண்டாலே கண்ணு தெரியாது. என்ன நம்பி நீ காட்டலாம்.
நான் காட்ட மாட்டேன்.
கந்தசாமி, நீ கொஞ்சம்
கிருஷ்ணசாமி வேர்ல்ட்லயே ரியல் ஜென்டில்மேன் நான். பாரு
ஒன்னு, ரெண்டு,
பெருசா.
மூணு, நாலு,
அடடா, பின்மண்டையில எனக்கு ஒரு கண்ணு இல்லாம போச்சே.
அஞ்சு, ஆறு. இதுக்கே எப்படியா?
ஓ, இந்த தண்ணி, இந்த தண்ணி.
தண்ணி தெளிச்சாலாம் எழுந்திருக்க மாட்டாரு, தூக்கி குளத்துல போடு.
மயக்கத்தை தெளிய வச்சிருக்கேன். நாளைக்கு வந்து அந்த ரெண்டு மச்சத்தையும் காட்டி போயிரு. கிருஷ்ணசாமி.